Welcome to my channel. இன்றைக்கி நம்ம Santhi Aachi Samayalல செய்ய போகிறது வெண்டைக்காய் உசிலி. அதுக்கு நீங்கள் எல்லோரும் பீன்ஸ் உசிலி செஞ்சுருப்பீங்க, அப்புறம் வந்துட்டு வாழைப்பூ இதெல்லாம் செஞ்சுருப்பீங்க. அதே மாதிரி தான் இது வெண்டைக்காயை முதல்ல உப்பு போட்டு தனியாக வதக்கி இதை எடுத்து வச்சுட்டேன். அது மாதிரி பருப்பையும் வந்து நம்ம கடலப்பருப்பு, வரமிளகா, உப்பு எல்லாம் போட்டு இதையும் வந்து வேக வச்சு உதுத்து வச்சுருக்கேன். இந்த பாருங்கள், இந்த மாதிரி உதுத்து வச்சுருக்கேன் வந்துட்டு. அப்புறம் சின்ன வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். கொத்தமல்லி தழை கொஞ்சம், பச்சை மிளகா ஒன்று நல்லா கீறி வச்சுருக்கேன், நாலாக கீறி வச்சுருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம், மஞ்சத்தூள் கொஞ்சம், பெருங்காயம் கொஞ்சம், அப்புறம் எண்ணெய் தேவையான அளவு. தேங்காய் எண்ணெய் இருந்தால் நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி மரச்செக்கு கடலெண்ணெய் தான் எடுத்திருக்கேன். அப்புறம் தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுந்தம்பருப்பு, சோம்பு, சீரகம் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ கடுகு, உளுந்தம்பருப்பு, சோம்பு, சீரகம் போட்டு தாளிச்சுக்கலாம். இது பொரிஞ்சோடனே பச்சை மிளகா, இப்போ கருவேப்பிலை, மல்லித்தழை. இப்போ சின்ன வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ அடுத்து என்ன போடலான்னு பார்க்கலாம். அடுத்தது மஞ்சள் 2 பிஞ்சு போட்டுக்கோங்க. வெங்காயம். இப்போ இந்த உசிலிக்கு தேவையான பருப்பு நம்ம வேக வச்சு உதுத்து வச்சுருக்கோம். அதை போட்டு இதை இப்போ கிண்டிக்கலாம். வெண்டைக்காய் பருப்பு உசிலிக்கு நம்ம வந்து பருப்பு போட்டு நல்லா கொஞ்சம் சுருளை கிண்டிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம வதக்கி வச்சுருக்க வெண்டைக்காயை போட்டுக்கலாம். அப்புறம் என்னோடய சேனல் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். யாருமே கமெண்ட்ஸில் சொல்ல மாட்டேங்கிறீங்க, கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஒரு லைக் பட்டன் இருக்கும், அதை இதையும் நல்லா தட்டி விடுங்க. இப்போ வந்துட்டு இந்த கொஞ்சம் வதங்கினதுன்னு அதை காமிக்கிறேன். இப்போ நம்மளுடைய பருப்பெல்லாம் நல்லா உதிர்ந்து வந்துருச்சு. அப்புறம் இதெல்லாம் வந்து கொஞ்சம் மெனக்கடணும். அப்போ தான் வந்துட்டு இந்த டேஸ்ட்டாக வரும். வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் இது எடுத்து தான் பண்ணணும். பண்ணுனாக்க கொஞ்சம் டைம் எடுக்கத்தான் செய்யும். இப்போ இந்த வெண்டைக்காயும் போட்டு இதை நல்லா கிண்டிக்கலாம். இப்போ நம்மளுடைய வெண்டைக்காய் பருப்பு உசிலி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக வந்துருச்சு. இப்போ இதை வந்துட்டு கொஞ்சம் எல்லாம் மெனக்கெட்டு பண்ணுங்கள். வெண்டைக்காய் நறுக்கிறதும் கஷ்டம், வதக்கிறது கஷ்டம், எல்லாமே கொஞ்சம் இதுவாக தான் இருக்கும். ஆனால் டேஸ்ட் வைஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போ எங்கள் வீட்டில் சாப்பிட்டு பார்த்துட்டு சொன்னாங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போ அதை டிஸ்பிளேல வச்சுட்டு காமிக்கிறேன். இப்போ நம்மளோட வெண்டைக்காய் உசிலி வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இதை வந்து பிள்ளைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸாகவும் கொடுத்து விடலாம். கொஞ்சோண்டு சுடு சாதத்தில் கொஞ்சம் நெய் போட்டு இந்த உசிலியை போட்டு அப்படியே பிசைஞ்சு பெரட்டி லஞ்ச் பாக்ஸாகவும் கொடுத்து விடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப டேஸ்ட் வைஸ் ரொம்ப நல்லாயிருக்கு. எல்லோரும் கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு லைக் பண்ணிவிட்டு அப்புறம் ஷேர் பண்ணுங்கள். Thank you.